என்னோட பெயர் மணிவாசகம். பகுஜன் திராவிட பார்ட்டியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். இங்கே இந்த மூணு நாள் ட்ரைனிங் நடந்தது இங்கே தூத்துக்குடியில். ட்ரைனிங் மூணு நாள் நடந்ததில் என்ன நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அதாவது இந்திய அரசியல் கட்சியில் Kanshiram மட்டும்தான் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு பயிற்சி கொடுத்தார். அதற்கு அடுத்தபடியாக mayawati தலைமையேற்ற பிறகு அந்த பயிற்சி கொடுப்பது என்பது அங்கே நின்று போய்விட்டது. ஆனால் தற்போது நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த பயிற்சியினை தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று மிகுந்த முயற்சி எடுத்து இந்த பயிற்சி நிலையத்தை இங்கே திறந்திருக்கிறார்கள். அந்த பயிற்சி என்பது அரசியல் கலாச்சார பயிற்சி. இந்த நிலையம் பயிற்சி நிலையம் இங்கே இந்த முதல் பயிற்சிக்காக நீங்களாம் வந்திருக்கிறீங்க, நம்மளும் எடுத்திருக்கிறோம் இந்த பயிற்சியை. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த பயிற்சி, முதல் பயிற்சி. அதாவது இவங்கெல்லாம் இது வடநாட்டு கட்சி இங்கே வந்து வளருமான்னு கேட்டவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இங்கே எப்போ வர்றீங்க என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இன்று நம்முடைய தலைவருடைய கடுமையான முயற்சினால இந்த நிலையை நாம் அடைந்திருக்கிறோம். இதற்கான நாம் கொடுத்திருக்கிற விலை என்பது மிகப்பெரிய விலை. அதனுடைய விளைவாகத்தான் இந்த பயிற்சி நிலையம் இங்கே நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சியில என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நேற்று போனோம் இல்லையா, நேற்று வந்து ஒரு கிறிஸ்தவ இறுதிச் சடங்குக்கு நிகழ்வுல கலந்துக்கிட்டோம். அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர் அந்த வழிபாட்டு தலத்திலையும் நம்ம நாம் பார்த்தோம். அதுக்கு அடுத்து இந்து வழிபாட்டு தலத்தையும் நம்ம பார்த்தோம். மூணுலையுமே வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி அங்க என்ன, அதாவது வேறுபாடுகள் எப்படி இருக்கிறது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது அனைவரும் போகலாம், அனைவரும் அவங்கவுங்க இடத்துல அமரலாம், அங்க வேறுபாடு என்பது இருக்காது. எங்க இஸ்லா இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களிலும் கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களிலும் அவரவர்கள் இடத்துல அவரவர் வந்தாங்க. ஆனால் இந்து கோயில்களுக்கு போனோம் என்று சொன்னால் அங்கே பணம் கொடுத்தா ஒரு இடம், இன்னும் கொஞ்சம் அதிகமா பணம் கொடுத்தா இன்னொரு இடம், அதே கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் வந்தா இன்னொரு இடத்துக்கு போய் நம்ம உள்ள கருவறைக்கு வரைக்கும் போய் வழிபடுறதுக்கான உரிமையை கொடுக்குறாங்க. இந்த பாகுபாடு என்பது கோவிலில் ஆரம்பித்து சமூகம் வரை வந்து அது ஒட்டுமொத்த தேசத்தினுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒட்டுமொத்த தேசத்தையும் பாதிக்கிறது மட்டும் இல்லாம அதனுடைய வளர்ச்சி என்பது இல்லாமல் இருக்கிறது. இப்போ நம்ம நேற்று பேசும்போது ஒரு முக்கியமான மூணு விஷயத்த பேசணும். ஒன்று வந்து சமூக பிரச்சனை என்ன, பொருளாதார பிரச்சனை என்ன, அதுக்கு அடுத்தது வந்து கலாச்சார பிரச்சனை என்னன்றதை பத்தி பேசணும். சமூக பிரச்சனைகளை வந்து இங்க சொல்லும்போது நிறைய விஷயங்களை நம்ம சொன்னோம். அதுல எக்கனாமிக்கல் பிரச்சனை வந்து ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு ரூபாய் கொடுக்குது அப்படின்னா டாக்ஸ் கொடுக்குதுன்னா அதுல இருபத்தி ஒன்பது பைசா மட்டும்தான் வருது எங்க தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்து கொடுக்குறாங்க. ஆனா அதே இது உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களுக்கு வந்து அதிகப்படியான வரி பகிர்வு அங்க போகுது. ஏன்னா நம்ம வரி பகிர்வு இங்க அதுக்கான வளர்ச்சி இருக்கு. ஏன் இங்க வளர்ச்சி இருக்கு, அங்க ஏன் வளர்ச்சி இல்லை அப்படின்னா, இங்க வந்து இந்த மாதிரியான ட்ரைனிங் சென்டர் போடக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட வந்து ஒரு வளம் இருக்கிறது, அதாவது கருத்தியல் இருக்கிறது. அங்க அந்த கருத்தியல் இல்லாதவன் ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கார்பரேட் கம்பெனிகள் மட்டும்தான் அங்க வந்து வச்சிருக்கிறாங்க. எங்க வடநாடுகள்ல தொழில் செய்யக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா இந்துஸ்தான் யூனிலிவர் அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனி தான் செய்யறாங்க. ஆனா நம்ம மட்டும்தான் இங்க வந்து ராம்ராஜ் காட்டன், ஆச்சி மசாலா அந்த மாதிரியான ஒரு பிராண்டட் ஐட்டத்தை, அதுவும் அது சரவண பவன், ஆனந்த அடையார் ஆனந்த பவன் போன்ற மாதிரியான ஒரு பிராண்டட் ஐட்டத்தை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். இதுதான் வந்து நம்ம பொருளாதாரம் வந்து இங்க உயர்றதுக்கான இதா இருக்கு, காரணிகளா இருக்கு அப்படின்றத வந்து இந்த க இதுல இந்த தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த கேஸ்ட் சிஸ்டத்தை பத்தி நம்ம சொல்லும்போது அந்த ஏழாயிரம் சாதிகளாக பிரிக்கப்படுறதுக்கு என்ன காரணம், அதை பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை எப்படி இவங்க வந்து இம்ப்ளை பண்ணி அதை வந்து நம்மளை பிரிச்சு சின்ன சின்ன ஜாதிகளா வச்சு, அவங்க இருக்கிறது மூணு சதவீதம் தான், ஆனா வந்து இந்தியாவை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்ப இருந்து? வரலாற்று காலம் தொட்டு, எப்போ மன்னராட்சி காலம் தொட்டு இன்ன வரைக்கும் வந்து அவங்க ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஜாதியால பிரிஞ்சிருக்கிறது. இந்த ஜாதியை கடக்கணும், நம்ம வந்து ஜாதியை கடந்து இனமாக, அதாவது திராவிடராக ஒன்றிணையணும் அப்படின்றது வந்து மிக அது அதற்கான காரண காரியத்தோட வந்து மிக அழுத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. அது கோர் கோட்பாடு. அதுக்கடுத்து வர்ண கோட்பாடு. இந்த சமூகம் வந்து எப்படியெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்குது, அதாவது நான்கு வர்ணங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. அந்த நான்கு வர்ணத்திலே அவர்ணாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது வர்ணமும் இருக்கு. அதுதான் வந்து இந்த பிராமணியத்தை, இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்ணாஸ், அதாவது என்று சொல்ல அவர்ணாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த நிலையை நாம வந்து உடைச்சு ஒட்டுமொத்தமா அந்த நான்கு வர்ணங்களையும் வந்து உடைச்சு காலி பண்ணி நம்ம அதிகாரத்துக்கு வரும்போது மட்டும்தான் இந்த நான்கு வர்ணங்களை இல்லாமல் செய்ய முடியும் என்பதை வந்து ஏற்கனவே நமக்கு Kanshiram வந்து ஒரு பாடமா இருந்திருக்கிறாரு. அதனால நம்ம அரசியல் அதிகாரத்தை வந்து கைப்பற்றணும் அப்படின்றதுக்கான, அது ஏன் கைப்பற்றணும் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கமா இருந்ததை நம்ம சொல்ல முடியும். அதுக்கடுத்து வந்து ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி இன்னைக்கு கிளாஸை வந்து ரொம்ப தெளிவாக ஒரு அர்ப்பணிப்போட முழு ஈடுபாட்டோட ஒரு எடுத்துக்கொண்ட கொள்கையில ஒரு தீர்மானமா இருக்கணும். தலைவருடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கணும், எளிமையா இருக்கணும், தியாகத்தோட இருக்கணும், சேவை மனப்பான்மையோட இருக்கணும் அப்படின்றத பத்தி சொன்னாங்க. டைம், டேலண்ட், ட்ரெஷர்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூணு இதுல வந்து நம்ம எல்லாருமே வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து தியாகம் பண்ண முடியாது. அதுல வந்து எதெல்லாம் நம்மளால செய்ய முடியும். இப்போ மக்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, இங்க வந்திருக்கிறவங்களாம் நம்மளுடைய நேரத்தை தியாகம் பண்ணிட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம் மூணு நாளா. அதே போல வந்து சிலர் வந்து பணம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க, அவங்களால மணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி சிலர் வந்து இங்க என்னென்னமெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு டேலண்ட், இந்த மாதிரிலாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அது ஒரு டேலண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரின்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து எப்படி பண்ணணுன்றது. அதுக்கடுத்து வந்து நம்ம ஒரு நமக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி உருவாகும் அப்படின்ற கற்றல், கேட்டல், அதை வந்து தொடுவதன் மூலமாக, கேட்கறது மூலமாக, பார்க்கிறது மூலமாக அப்படின்ற. இப்போ வந்து ஒரு நீங்க இன்னைக்கு இன்னைக்கு இப்போ பண்ணணும் இல்லையா, அது வந்து பார்லிமெண்ட் எப்படி இருக்கு, ஜுடிஷியரி எப்படி இருக்கு, எக்ஸிக்யூட்டிவ் எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம ஒரு சும்மா அவர் மட்டும் சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா வந்து நமக்கு அவ்வளவு இதாக புரிஞ்சிருக்காது. அதையே வந்து ஒரு குரூப்பா மூணு குரூப்பா பிரிச்சு, இவங்க இந்த குரூப்பு, அவங்க அந்த குரூப்பு, அவங்க அந்த குரூப்புன்னு சொல்லிட்டு எக்ஸ் மூணு குரூப்பா பிரிச்சு மூணு குரூப்புக்கும் வந்து எப்படி வந்து வேலை செய்யுது, அதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்றத வந்து ஒரு அதாவது செய்முறை விளக்கத்தோட அதை சொல்லும்போது வந்து அது நம்ம மனசுல வந்து ஈஸியா பதிகிறதுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கு. இந்த இதோட அப்படியே நம்ம வெளியில போயிட்டு இதை மக்களுக்கு சொல்லணும். மக்களுக்கு சொல்றது மட்டும் இல்லாம இந்த இது வந்து நமக்கான முதல் தேர்தல், இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து கட்சிக்கான முதல் தேர்தல். இந்த தேர்தலை வந்து நாம செய்யக்கூடிய வேலைகள் நம்ம சொல்றோம் இல்லையா, காலான் காலாங்காலமாக வந்து அடிமைப்பட்டு கிடந்த இடத்த மீட்கக்கூடிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். மோடி கிட்ட இருந்து இந்த இந்தியாவை எப்படி மீட்க போறோம், அந்த இந்தியாவை மீட்க போறதுக்கான ஒரே இது வந்து நம்ம மட்டும்தான், ஒரே நம்பிக்கை வந்து நம்ம மட்டும்தான், பகுஜன் திராவிட கட்சி மட்டும்தான் இருக்கு. அதை இங்க இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வரலாற்று கடமையை நீங்க செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. நீங்க வந்து வெளியில போயிட்டு மக்கள்கிட்ட சொல்லி நம்ம வந்து மிகப்பெரிய நமக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய டாஸ்க், அதாவது ஒரு லட்சியம், ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை அடையணும். அதற்காக இந்த மூணு நாள் ட்ரைனிங் எடுத்திருக்கிறோம். இந்த நோக்கத்தை அடைவதற்காக பகுஜன் திராவிட கட்சியினுடைய ஒவ்வொரு வேலை திட்டத்திலும் நாங்கள் கலந்து கொண்டு எங்களுடைய இலக்கை அடைவதற்கு எங்கள் இறுதி மூச்சு வரை பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு நன்றிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.